டிரம்பின் பாகிஸ்தான் பயணம் யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம்? விளைவுகள் என்னவாக இருக்கும்? எதிரி நாடுகள், நட்பு நாடுகள் கூறுவது என்ன? இந்த ஆண்டு அதாவது வரும் செப்டம்பர் மாதம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பாகிஸ்தான் செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த பயண திட்டமானது செப்டம்பர் 18ஆம் தேதி திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த பயணத்தில் பல அரசியல் உள்நோக்கங்கள் இருப்பதாகவே கூறப்படுகிறது. இந்த பயணத்தின் மூலம் தெற்காசிய சுற்றுப்பயணத்தின் ஒரு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை குறிக்கும் என்றும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக பாகிஸ்தானின் செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கும் ஒரு செய்தியில், அமெரிக்க அதிபர் டிரம்பின் இஸ்லாமாபாத் வருகை இந்தியாவில் குவாட் மாநாட்டிற்கு வருவதற்கு முன்னரே இங்கு வருவதற்கான சாத்தியம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயணம் சரியான முறையில் நடந்தால் கடந்த 2006ஆம் ஆண்டு முன்னாள் அதிபர் ஜார்ஜ் புஷ் வருகை தந்த பிறகு அடுத்து அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் என்ற வகையில் இருக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த விஷயத்தை பாகிஸ்தான் செய்தி நிறுவனங்கள் அறிக்கையாக வெளியிட்டாலும் இரு நாட்டு அரசுகளிடமிருந்து இதுவரை எந்த ஒரு அறிக்கையும் வரவில்லை என்றே கூறப்படுகிறது. முன்னதாக வெள்ளை மாளிகையில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அதிபர் ட்ரம்பை சந்தித்த நிலையில் இந்த சந்திப்பு வருகை குறித்த செய்தி கூடுதல் கவனத்தை பெற்றிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் தணிந்திருக்கும் நிலையில் அதிபர் ட்ரம்ப் பாகிஸ்தான் சென்றால் சீனாவிற்கு எதிராக இந்தியாவுடன் அமெரிக்கா கைகோர்க்க விரும்பும் கூட்டணிகளை இது பாதிப்படைய செய்யும் என அரசியல் விமர்சகர்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். அதிபரின் இது முட்டாள்தனமான விஷயமா அல்லது பாகிஸ்தான் பயணம் அவரின் ராஜதந்திர வியூகமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.